சில நேரங்களில் வாழ்க்கையின் மிக முக்கியமான பாடங்கள் புத்தகங்களிலிருந்து வராது, பள்ளி வகுப்பறைகளிலிருந்தும் வராது. யாரோ ஒருவர் இது சரி, இது தவறு என்று சொல்லியும் வராது. சில நேரங்களில் ஒரே ஒரு நாள் நம்மை மெதுவாக, முழுமையாக மாற்றிவிடும். இந்த கதை அப்படிப்பட்ட ஒரு நாளை பற்றியது. பிரியா 8 வயது குழந்தை. அவள் அமைதியானவள், கவனமாக இருப்பவள், பேசுவதற்கு முன் யோசிப்பவள். அவளுடைய அண்ணன் ஆரியன் 10 வயது. சத்தமாக சிரிப்பவன், சுறுசுறுப்பானவன், கவலை இல்லாதவன். எப்போதும் சந்தோஷம், எப்போதும் அவசரம். ஆனால் எதிர்காலத்தை அதிகமாக யோசிக்காதவன். இருவரும் ஒருவரையொருவர் மிகவும் நேசித்தார்கள். ஆனால் அவர்கள் ஒரே மாதிரி இல்லை, மிகவும் வேறுபட்டவர்கள். ஒரு சனிக்கிழமை காலை அவர்களின் பெற்றோர் இருவரையும் ஹாலுக்கு அழைத்தார்கள். அம்மா மென்மையாக சிரித்துக்கொண்டு சொன்னார், அடுத்த வாரம் உங்கள் உறவினர் கல்யாணத்திற்கு போகிறோம். ஒரு நாள் மட்டும்தான். ஆரியனின் கண்கள் மின்னின. ஒரு நாள் மட்டுமா? அவன் சிரித்தான். அருமை! ஆனால் அப்பா ஒரு முக்கியமான விஷயத்தை சேர்த்தார். மாலை 6 மணிக்கு பாட்டி வருவார். அதுவரை 3 மணி நேரம் நீங்கள் இருவரும் தனியாக வீட்டில் இருப்பீர்கள். அறை முழுவதும் அமைதி. 3 மணி நேரம் பெரியவர்கள் இல்லை, யாரும் பார்க்கவில்லை. ஆரியனுக்கு அது சுதந்திரம் போல இருந்தது. பிரியாவுக்கு அது பொறுப்பு போல இருந்தது. அப்பா ஒரு பட்டியலை கொடுத்தார். அது பெரிய பட்டியல் இல்லை, கஷ்டமான பட்டியல் இல்லை, ஆனால் மிக முக்கியமான பட்டியல். வீட்டுக் கதவை பாதுகாப்பாக திறக்க வேண்டும், ஆரோக்கியமான சிற்றுண்டி சாப்பிட வேண்டும், வீட்டுப் பாடம் செய்ய வேண்டும், யாருக்காகவும் கதவை திறக்கக்கூடாது, வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும், அவசரமானால் உடனே அழைக்க வேண்டும், மற்றும் பாட்டியிடம் எல்லாவற்றையும் உண்மையாக சொல்ல வேண்டும். அம்மா மென்மையாக சொன்னார், பொறுப்பு என்றால் யாரும் பார்க்காத நேரத்திலும் சரியானதை செய்வது. பிரியா தலையாட்டினாள். ஆரியன் தோளை உயர்த்தினான். அவன் உண்மையில் கவனிக்கவே இல்லை. அந்த நாள் மாலை பள்ளியிலிருந்து வந்ததும் எல்லாம் சரியாக தொடங்கியது. கதவை திறந்தார்கள், சிற்றுண்டி சாப்பிட்டார்கள், பெற்றோருக்கு மெசேஜ் அனுப்பினார்கள். பின்னர் ஆரியன் சிரித்தான். 1 மணி நேரம் வீடியோ கேம், பிறகு வீட்டுப்பாடம். பிரியா தயங்கினாள். அவளுக்கு பட்டியல் ஞாபகம் வந்தது. வாக்குறுதி ஞாபகம் வந்தது. ஆனால் அண்ணனின் சந்தோஷ முகமும் தெரிந்தது. சரி, அவள் மெதுவாக சொன்னாள். 1 மணி நேரம் மட்டும். 1 மணி நேரம் 2 மணி நேரமாக மாறியது. 4 மணிக்கு அம்மா ஃபோன் செய்தார். எல்லாம் சரியா இருக்கா? சரிதான், பிரியா சொன்னாள். ஆனால் அவளது மனம் கனமாக இருந்தது. அது முழு பொய் இல்லை, ஆனால் முழு உண்மையும் இல்லை. 4:45. அது நடந்தது. ஆரியன் தண்ணீர் கண்ணாடியை எடுத்தான். அது சாய்ந்தது. தண்ணீர் எங்கும் சிந்தியது. கேம் கண்ட்ரோலில், சோபாவில், கார்பெட்டில். நேரம் நின்றது போல. ஆரியன் முகம் வெளுத்தது. நமக்கு பெரிய பிரச்சனை, அவன் கிசுகிசுத்தான். பிரியா பதறவில்லை. டிஷ்யூ எடுத்தாள். முடிந்தவரை சுத்தம் செய்தாள். ஆனால் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று உடைந்து விட்டதே என்று அவளுக்கு தெரிந்தது. அது கேம் இல்லை, நம்பிக்கை. அப்போது கதவு தட்டப்பட்டது. இருவரும் உறைந்தார்கள். ஒரு ஆண் குரல், கேஸ் கம்பெனி, மீட்டர் பார்க்கணும். பிரியாவின் இதயம் வேகமாக அடித்தது. அவளுக்கு பட்டியல் ஞாபகம் வந்தது. யாருக்காகவும் கதவை திறக்கக்கூடாது. ஏதோ சரியில்லை என்று அவளுக்கு தோன்றியது. பாட்டி ஓய்வெடுக்கிறார்கள். அவள் நடுங்கிய குரலில் சொன்னாள். பிறகு வரவும். சிறிய அமைதி. பாத சத்தம். அவன் போய்விட்டான். பிரியா கதவுக்கு சாய்ந்தாள். அவள் கைகள் நடுங்கின. ஆரியன் அவளை பார்த்தான். நீ பயந்திருந்தே, அவன் சொன்னான். ஆமாம், பிரியா மெதுவாக சொன்னாள். ஆனால் தைரியம் என்றால் பயம் இல்லாதலி இல்லை, பயத்தோடு சரியானதை செய்வது. 6 மணிக்கு பாட்டி வந்தார். ஈரமான கார்பெட்டை பார்த்தவுடன் அவளுக்கு புரிந்தது. அவள் கேட்கும் முன் பிரியா பேசினாள். எல்லாவற்றையும் சொன்னாள். கேம், தண்ணீர், கதவுக்கு வந்த மனிதன். உண்மையை முழுமையாக. பாட்டி கோபப்படவில்லை, தண்டிக்கவில்லை. அமர்ந்து மென்மையாக சிரித்தார். தவறுகள் நடந்தது, அவர் சொன்னார் மென்மையாக. ஆனால் நீ உண்மையை சொன்னாய், உன்னை பாதுகாத்தாய். அதுவே, அவர் மெதுவாக சொன்னார், பொறுப்பு.
அடுத்த நாள் பெற்றோர் வந்ததும் இருவரும் மீண்டும் எல்லாம் சொன்னார்கள். அப்பா அமைதியாக கேட்டார். கேம் விஷயத்தில் எனக்கு ஏமாற்றம். ஆனால் உண்மையை சொன்னதுக்கு பெருமை. பிரியாவை பார்த்து சொன்னார், நீ வீட்டையும் நம்பிக்கையையும் காத்தாய். அம்மாவின் கண்களில் கண்ணீர். யாராவது நம்மை நம்பினால் அந்த நம்பிக்கை மிகவும் மதிப்பானது. ஆரியன் தலை குனிந்தான். எனக்கு புரியலை. அவன் சொன்னான், நான் என் ஆசையை மட்டும்தான் நினைத்தேன். அந்த நாளுக்குப் பிறகு ஆரியன் மாறினான். வாக்குறுதிகளை காப்பாற்றினான், வேலைகளை முடித்தான். ஒரு நாள் சொன்னான், யாரையும் ஏமாற்றாமல் இருக்கும்போது நம்மை பற்றியே நல்லா உணருது. பிரியா சிரித்தாள். அவளுக்கு புரிந்தது. பொறுப்பு என்பது பரிபூரணமாக இருப்பதில்லை. யாரும் பார்க்காதபோதும் சரியானதை செய்வது. பொய் சொல்ல வசதி இருந்தாலும் உண்மை பேசுவது. சுகத்தை விட நம்பிக்கையை தீர்வு செய்வது. அதுதான் குழந்தைகளை தலைவர்களாக மாற்றும் சக்தி. அதுதான் நம்பிக்கையின் உண்மையான வலிமை.